Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நம்ம ஆர்டர் போட்டு ரிசீவ் ஆன ப்ராடக்ட் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் எப்படி இருக்குது, கிளாத் எப்படி இருக்குது அப்படின்ற ஃபுல் ரிவ்யூஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்ற கிளாத்தை நீங்களும் பார்த்துருங்க. ஸோ ப்ரைஸ் என்ன அப்படின்றது நீங்களே வந்து கெஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த ப்ரைஸ் தான் வந்து நம்ம ஆர்டர் போட்டிருக்கோமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கெஸ் பண்ணவே முடியாதுங்க இதோட ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் தான் வந்து நான் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நான் meeshoல ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ப்ரைஸ் வந்து ரொம்பவுமே கம்மி தான். ஸோ ப்ராடக்ட் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் எக்ஸ்பெக்டடாக தான் இருந்தேன். பட் இது ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆனதுக்கப்புறம் பார்த்தா இந்த ப்ரைஸ்க்கு இது வந்து ரொம்பவுமே நல்லா பெஸ்ட் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். கலர்ஸ் பார்க்கும் போது இது வந்து செமையான கலரில் வந்து கிடச்சிச்சுங்க. இது வந்து ஒரு செர்ரி ரெட் கலர் கிடச்சிச்சு ட்ரெஸ்ஸு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காமன் கலர் தாங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ வந்து நம்ம ட்ரெஸ் வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அதை தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் டாப் ப்ளஸ் அதுக்கு மேட்சிங்கான ஒரு ஷாலும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறக்கே ரொம்பவுமே அழகாக இருக்கிற இந்த டாப் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே கம்மியான ப்ரைஸில் தாங்க நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு அந்த ப்ரைஸை நான் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இது ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களுமே பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர் லாங் டாப். இதில் வந்து ஜரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. ஒர்க்கு எல்லாமே வந்து நல்லா ஹெவியாக கொடுத்துருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து எக்ஸல் தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ சைஸும் வந்து இது வந்து கரெக்டாகவே வந்து எனக்கு வந்து ஃபிட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஓவரால் பார்க்குறதுக்கு லாங் டாப்பாக இருந்துச்சுங்க. ஷார்ட்டே கிடையாதுங்க, நல்லா லாங்காக இருந்துச்சு. சின்ன சின்ன ஸ்ப்ரில்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ ஸ்ப்ரில்ஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். கிளாத்தும் வந்து நல்லா இருந்துச்சு. ஸ்டிச்சஸும் அதே மாதிரி தாங்க சூப்பராக இருந்துச்சு. இந்த அனார்கலி மாடல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இந்த எம்ப்ராய்டரிக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி ஸ்ப்ரில்ஸ் வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கே வந்து ஒரு நீட்டான லுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஃபுல்லாகவே வந்து ஒர்க் இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக அழகாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாங்க. இது மேலே மட்டும் கிளாத் இல்லாமல் நமக்கு வந்து வித் லைனிங்கோடவே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதோட கிளாத்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லேசாக தான் இருக்கும். ஸோ அதனாலேயே அவங்க வந்து சேஃப்டி கிளாத் மாதிரி உள்ளே வந்து லைனிங்கோடவே வந்து நமக்கு வந்து கிடச்சிச்சு. ஸோ ஸ்டிச்சஸும் வந்து நல்லாவே போட்டிருந்தாங்க. ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சுங்க. அடுத்து ஸ்லீவ் டைப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் வந்து ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருந்தாங்கங்க. அது வந்து நெட்டட் டைப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து உள்ள லைனிங் இல்லை. ஸோ இது வியர் பண்ணாலும் ரொம்பவும் டிரான்ஸ்பரண்ட்டாலாம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல் ஸ்லீவ் வருது. இன்னொன்று லாங் டாப்பு நீட்டாக டிசைன்ஸ் அப்படிங்கிறனால யார் வியர் பண்ணாலும் ரொம்பவுமே யூனிக்காக அழகாக இருக்குங்க. ஸோ கிளாத்
நம்ம இந்த மாதிரி பெஸ்ட் ப்ராடக்ட் ஆன்லைனில் பை பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போகும்போது ஒரு விஷயம் ரொம்பவுமே வந்து நோட்டீஸ் பண்ணணுங்க. என்ன அப்படின்னா அந்த செல்லரோட ரேட்டிங்ஸ் என்னவா இருக்குது அப்படிங்கிறதையும் ப்ளஸ் அது வாங்கின கஸ்டமர்ஸோட ரிவ்யூ எப்படி இருக்குதுங்கிறதையும் நம்ம வந்து நல்லாவே நோட் பண்ணணும்.
ஸோ அப்படி பார்த்து வாங்க போகும்போது நமக்கு ரிசீவ் ஆகிற ப்ராடக்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இதுதாங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாங் டாப்போட மேட்சிங்காக வந்த துப்பட்டா. இதுவுமே வந்து நல்லா லாங்காக இருந்துச்சு. ஸோ மேட்சிங்காகவே இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு long top plus matching dupatta செட்டோட நம்ம வந்து வெளியில் வாங்கும்போது கண்டிப்பாக ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ப்ரைஸ் வருங்க. ஆனால் நம்ம வந்து meeshoல நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது ஜஸ்ட்டு டூ நைன்ட்டி ஃபோருக்கு தான் நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு லாங் டாப் கூட இந்த ப்ரைஸ்க்கு நம்மளால் வந்து வாங்கவே முடியாது. ஆனால் நான் வந்து ரெண்டுமே சேர்த்தே வந்து இந்த ப்ரைஸ் தான் கிடச்சிச்சு. ஸோ ப்ராடக்ட்டும் வந்து ரொம்ப நல்லாவே வந்ததுனால எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்ஸ் நான் உங்களுக்கு தரேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends.